நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி பதிவோடு சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பின் சாந்தன். தொடர்ச்சியாகவே நாங்கள் வந்து பல்வகையான பல்சுவை நிகழ்ச்சிகளை எங்களுடைய நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தளம் வழியாக பதிவிட்டு வருகின்றோம். பலர் பார்த்து உங்களது கருத்துக்களையும் பகிர்ந்து வருகின்றீர்கள். தொடர்ந்து எங்களுடைய இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். மறக்காம முதல் தடவையாக இந்த காணொலியை பார்க்கின்ற ஒருவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அது ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நாங்கள் பல வகையான நிகழ்ச்சிகளை, நேரலைகளை எங்களுடைய நம் தமிழ் யூடியூப் வலைத்தளம் வழியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பல்சுவை நிகழ்ச்சிகள் பலவற்றை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம், வழங்கிக் கொண்டும் இருக்கின்றோம். தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் நிறையவே வழங்க காத்திருக்கின்றோம். முழுமையாக எங்களுடைய தாய கலைஞர்களுடைய படைப்பாக. இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமைக்கு மாறாக சாந்தனி இப்படி கண்ணாடியெல்லாம் போட்டு வந்திருக்கான், கொஞ்சம் பில்டப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த பில்டப்புமே இல்லை. இவனுக்கெல்லாம் ஒரு கண்ணாடியா அப்படின்னு சொல்லி நீங்கள் சிரிக்கிறது எனக்கு தெரியுது. கண்டிப்பாக இறுதி வரைக்கும் பாருங்கள், சிரித்து இயலாம அளவுக்கு வந்துடும். அந்த அப்படி ஒரு நகைச்சுவை தாங்கிய ஒரு நாடகம் தான் யாழ் கலைஞர்கள் வழங்கிய ஒரு அற்புதமான நாடகம். கடந்த ஒரு நிகழ்விலே யாழ் பிராந்திய ஈழத்தமிழர் கலைஞர்கள் கலை திருவிழாவை செய்திருந்தார்கள். அந்த கலை திருவிழாவிலே இடம்பெற்ற ஒரு அற்புதமான நகைச்சுவை நாடகமாக இருந்தது. அந்த வகையில் உங்கள் பார்வைக்காக அந்த நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக பதிவிடுவதிலே மகிழ்ச்சி அடைகின்ற அன்பான உறவுகளே, கண்டிப்பாக பாருங்கள். தொடர்ந்தும் எங்களுடைய நம் தமிழ் யூடியூப் வலைத்தளத்துக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்கி வருகின்ற உறவுகளை தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகள் பற்றிய கருத்துக்களை எஸ்எம்எஸ் கமெண்ட்ஸ் வழியாக பதிவிடுங்கள். உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த காணொலி, இந்த நாடகத்தை ஃபுல்லாக பாருங்கள். சிரித்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. தவற விட்டுறாதீங்க. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்கள் பார்வைக்காக இந்த நாடகத்தை வழங்குவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு புதிய புதிய படைப்புகளோடு சந்திக்க காத்திருக்கின்றோம். மறக்காம முழுமையாக எங்களுடைய இந்த காணொலியை பாருங்கள்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
அங்கே பாருங்கள், இரண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் கணேசு, மற்றவர் சுந்தரம். கணேசு ஒரு கோழி பண்ணை சொந்தக்காரர். அவர் இன்றைக்கு ஒரு தூர இடம் பயணம் போக வேண்டியிருக்கிறது. ஆகவே சுந்தரத்தை உதவிக்கு கூப்பிட்டிருக்கிறார்.
சுந்தரம்,
கோழி பண்ணையில கவனமா பார்த்துக் கொள்ள வேணும்.
சரி.
நான் திரும்பி வர அரை நாள் எடுக்கும். ஒரு தூர இடம்.
சரி.
நீ என்ற நல்ல நண்பன், ஒரு நல்ல நண்பன் இருக்கிறது எவ்வளவு நல்லது. முட்டைகள் வேண்ட ஆட்கள் வருவாங்க.
ஆ சரி.
ஒரு முட்டை 40 ரூபாய்.
ஆ
சரி, அப்ப வா.
போடு.
சுந்தரா, 10 முட்டை வேண்டினால் ஒரு முட்டை இலவசம்.
சரி.
வா.
ஓ
சுந்தரம் சுந்தரம், சேர்ற காசை அந்த பெட்டிக்குள்ள போட்டு விடு.
சரி.
வா வா, ஓ ஓ ஓ வா.
நட
ஓ சுந்தரம் சுந்தரம், மத்தியானம் 12 மணிக்கு கோழிகளுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட வேணும்.
சரி.
அப்ப நான் வாரேன்.
வா.
சரி வாரேன். தள்ளாத தள்ளாத, நான் வாரேன்.
சும்மா இருக்கிறதா சோம்பல் தானே, ஏதாவது வேலை செய்யலாம். என்ன செய்யலாம்? இந்த இடத்தை இவன் எப்படி வச்சிருக்கிறான் பார், ஒரே குப்பை. கொஞ்சம் துப்புரவு செய்யலாம். எங்க பார்த்தாலும் கோழி முட்டைகள். ஒழுங்கா அடுக்கி வைக்கவும் இவனுக்கு தெரியல. சோம்பேறி பயல், சோம்பேறி பயல். கூடுகளுக்குள்ளேயும் எங்கும் முட்டைகள். சி, எடுத்து அடுக்கலாம். சின்ன முட்டை, பெரிய முட்டை, சின்ன முட்டை, பெரிய முட்டை.
சுந்தரம் ஒரு நல்ல உறவு. ஒரு நேரம் சும்மா சோர்ந்திருக்க மாட்டான். சிநேகிதனான கணேசனுக்கு உதவி செய்ய சுந்தரத்துக்கு நல்ல விருப்பம். ஆனபடியா அவர் கோழி பண்ணையெல்லாம் சுத்தம் செய்தார். முட்டைகளை எல்லாம் எடுத்து அடுக்கி வைச்சார். பின்னேரம் திரும்பி வந்து பண்ணையை பார்த்த கணேசனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் சுந்தரத்துக்கு நன்றி சொன்னார். சுந்தரம் தன் வீட்டுக்கு திரும்பினார். சுந்தரத்துக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் யோசித்தார். சாடியாக உடைந்த முட்டைகள் கொஞ்சம் அவரது பண்ணையில் இருந்தது. சாடியாக உடைந்த முட்டைகள், உண்மையில் அது நல்ல முட்டைகள். அவற்றையெல்லாம் சுந்தரத்துக்கு கொடுக்க கூடையில் எடுத்துக்கொண்டு கணேஷ் வெளிக்கிட்டார். சுந்தரம் ஒரு அருமையான சிநேகிதன். இவ்வளவு கவனமாக என்னுடைய கோழிகளை கவனிச்சு தந்தா, இவ்வளவு கவனமாக முட்டைகள் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கிறான். வேறு யார் இப்படி செய்யணும்? அவனல்லவோ சிநேகிதன். இந்த முட்டைகள் எல்லாம் நல்ல முட்டைகள் தான், கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சிருக்கு. விற்க முடியாது, விற்க முடியாது. அதனால் என்ன பொதிக்க நல்ல முட்டை. இப்ப முட்டை கடும் விலை. இத கொண்டு போய் சுந்தரத்திட்ட கொடுத்தா ஆச்சரியப்பட போறான், சந்தோஷப்பட போறான் பையன். வாரம் வாரம். சுந்தரம், சுந்தரம்.
ஆரது? ஓ, கணேசுவா? என்ன விசேஷம்?
என்ன கொண்டு வந்திருக்கிறோம் பார்.
நான் உடைக்கல.
இல்ல இல்ல, இவ்வளவு
உண்மையை சொல்றேன் கணேசு, இந்த முட்டைகளை நான் உடைக்கல.
இவ்வளவு
இவ்வளவு முட்டைகளையும் நான் உடைச்சதா நீ சொல்லுற, இது பொய். யார் உடைச்சதோ எனக்கு தெரியாது, நான் உடைக்கல.
இவ்வளவு
சத்தியமா இவ்வளவு முட்டைகளையும் சத்தியமா நான் உடைக்கல. இனி நீ சொல்றதை சொல்லலாம், எத்தனை தரம் வேணுமென்றாலும் சொல்லலாம், நான் நம்ப தயாரில்லை. கோழி பண்ணி எவ்வளவு கவனமாக கவனிச்சேன், முட்டைகளை எல்லாம் எவ்வளவு கவனமாக எடுத்து அடுக்கி வச்சேன், எவ்வளவு வேலையெல்லாம் செய்தேன். என்ன சம்பளத்துக்காகவா? ஒரு சிநேகிதன் என்றபடியா கடைசியில இப்படி ஒரு பழியை சுமத்துறியே, எவ்வளவு அநியாயம்.
சுந்தரம் சுந்தரம், இவ்வளவு
இவ்வளவு முட்டைகளையும் எடுத்து அடுக்கிய போது எவ்வளவு கவனமாக அடுக்கினேன் தெரியுமா?
இவ்வளவு
எனக்கு விளங்குது, எல்லாம் விளங்குது, நல்லா விளங்குது. இவ்வளவு முட்டைகளுக்கு என்கிட்ட காசு கேட்கிறேன், எவ்வளவு அநியாயம்.
ஐயோ
கடவுளே,
அடக்கடவுளே, இவ்வளவு முட்டைகளையும் சந்தோஷத்தோட உனக்காகத்தான் கொண்டு வந்தேன் என்று சொல்லலாம் என்றா சொல்லி முடிக்க விடுறாங்க.
என்ன கஷ்டகாலம் இன்றைக்கு. அதுவும் ஒரு சிநேகிதன் இப்படி செய்யலாமோ? விசேரன்
சுந்தரா சுந்தரா, இவ்வளவு
இவ்வளவு முட்டைகளும் முன்னமே உடைஞ்சிருந்தது என்ற கண்ணால கண்டு நான் பொய்யா சொல்றேன்.
சுந்தரா, பதட்டப்படாத, நான் சொல்றத கேளு. இவ்வளவு
ஐயோ, இன்னும் எத்தனை நேரம் சொல்ல போறானோ? இந்த முட்டையை நான் உடைச்சது எத்தனை நேரம் சொல்ல போறானோ? அது ஒரு சிநேகிதன் என்ன இந்த வீண் பழி, இப்படி ஒரு பழி சொல்ல நான் இதுவரையில கேட்டதில்லை. கடவுளே, நான் என்ன செய்ய?
சுந்தரம், கொஞ்சம் பேசாமல் இருக்க மாட்டியா? என்ன பேச விட மாட்டியா?
கேளுங்க கதையை. ஒரு அநியாயமான பொய், அதை நீ சொல்ல நான் கேட்க வருமோ? இதை வேறு யாரும் இல்லை. என்ன கேட்டுதா?
இதை எப்படி விளங்கப்படுத்துறேன்னு தெரியலையே. சைகையில காட்டினா ஒரு வேளை விளங்க கூடும். அதுதான் சுந்தரம்.
என்ன பிறகு சொல்றாயா? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, இந்த முட்டைகளை உடைச்சது நான் இல்ல. சிரிக்கிறியா? பழியை சுமத்தி விட்டு சிரிக்கிறியா? நீ செய்கிறது படம் கெட்ட வேலை, கெட்ட வேலை.
சுந்தரம், பதட்டப்படாத பதட்டப்படாத, அமைதி, அட அமைதி அமைதி.
ஏன் திரும்ப திரும்ப இதையே சொல்லுற? இந்த முட்டைகளை நான் உடைக்க இல்ல, நான் உடைக்க இல்ல, நான் உடைக்க இல்ல.
என்னப்பா பெரிய சத்தம்? ஏன் சண்டை பிடிக்கிறீர்கள்?
நீங்கள் வந்தது நல்லதா போச்சு பாருங்க. இனி தீர்த்து போடலாம்.
கணேசன் உங்களோட அருமையான சிநேகிதன் தானேப்பா, அவரோட என்ன சண்டை?
சிநேகிதனோ இந்த அநியாயத்தை கேட்டுவிட்டு கலையும். உங்க கூட இங்க என்ன இருக்குன்னு பாரு.
ஓ, நல்ல பெரிய பெரிய கோழி முட்டைகள் பொரிச்சா அப்படி இருக்கு தெரியுமோ?
ஆனால் இவன் இப்ப என்ன சொல்றான் தெரியுமோ? இவ்வளவு முட்டைகளை உடைச்சது நான் தானா?
ஆ?
காவி கொண்டு வந்திருக்கிறான் நட்ட வீடு இருக்க. இது எவ்வளவு அநியாயம்! சத்தியமா இந்த முட்டைகளை நான் உடைக்க இல்லையப்பா. நீர் என்ன நம்புவீர்தானே?
அவர் ஏன் பாருங்க முட்டைகள் உடைக்க, உங்களுக்கு என்ன விசரு?
இல்ல பாருங்கோ, இவ்வளவு
இதைத்தான் சொல்றான், இதைத்தான் சொல்றான் திரும்ப திரும்ப. இவ்வளவு முட்டைகளும் இவ்வளவு முட்டைகளும் நான் உடைச்சது, நான் உடைச்சது.
என்னுடைய அவரை இப்படி சொல்லவோ? உங்களோட கொழுப்பு தானே.
நானே முட்டைகளை உடைக்கிறேன்.
அவரே குட்டைகள் உடைக்கிறார்.
நானே முட்டைகளை உடைக்கிறேன்.
அவரே குட்டைகள் உடைக்கிறார்.
இல்ல பாருங்கோ.
இல்ல கேக்குறேன், முட்டை உடைகிறது பெரிய விஷயமே. காவி கொண்டு வந்துட்டியார். அவர் பாவம்.
முட்டைகளை உடைக்க எனக்கு என்ன விசரு? ஏய், நீ நன்றி கேட்டவன்.
டேய், நன்றி கெட்டவன் என்று மாத்திரம் என்ன திட்டாத.
நீ நன்றி கேட்டவன் தானே?
முதலவாக நீ முதலா.
நீ கொத்து.
ஓய், உம்மட கோழிகளுக்கு உடையாம முட்டை போட தெரியாட்டி அதுக்கு அவரே பொறுப்பு.
வா, ஐயோ, நீங்கள் ஒரு விசர்ப்பு.
யாருக்கு விசர்?
யாருக்கு விசர்? யாருக்கு விசர்?
யாருக்கு விசர்?
போவழியால
போகத்தான் போறேன்,
இந்த பக்கம் போவழியால
போகத்தான் போறேன்,
போடா. போ.
போறேன்டா, போறேன்டா, போடா.
கடுமையான கப்பல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை இல்லையா? கணேசு துக்கத்தோடு வீட்டுக்கு போனார். கணேசுவின் மிக நெருக்கமான சிநேகிதன் தான் சுந்தரம். சுந்தரத்துக்கு அவரது மனைவிக்கும் மிகுந்த மனக்கவலை. இருவருமாக இருந்து யோசித்தார்கள், என்ன செய்யலாம்? கடைசியாக நல்ல முடிவுக்கு வந்தார். இருவருமாக கணேசுவின் வீட்டிற்கு சிநேகிதத்தை புதுப்பிப்பதற்கு தீர்மானித்தார்கள். இதோ அவர்கள் போகிறார்கள்.
சண்டை பிடிக்காமல் அமைதியா கதைக்க வேணும்.
நானே சண்டை பிடிச்சது, நீங்கள் தானே.
ஓ, இவ்வளவு நல்லா இருந்த சிநேகிதன்
இருந்தா போல இப்படி நடந்துட்டுது.
நாங்கள் சமாதானமா ஜீவிக்க வேணும்.
ஓ, நாங்கள் நண்பர்களா சீவிக்கணும். ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு.
ஓ,
அந்த மனுஷன் ஒரு அருமையான மனுஷன்.
நாங்கள் நடந்ததெல்லாம் மறந்துட வேணும்.
கவனமா கதையுங்கோ.
கோபமா இருக்கிறாம தெரியலையே.
அதுதான் கவனமா கதையுங்கோன்னு சொன்னா. சரி சரி, கதவை தட்டுங்கோ.
கணேசு கணேசு கணேசு.
ஓ, பாருங்கோ பாருங்கோ பாருங்கோ, உங்களை கண்டது எவ்வளவு சந்தோஷம்.
எங்களுக்கு தான், எங்களுக்கு.
எங்களுக்கு தான் எங்களுக்கு.
பொறுங்கோ, வாரேன், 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 வாரேன்,
ஓ ஓ,
எவ்வளவு சந்தோஷம். வாங்கோ, இருங்கோ, வடிவா இருங்கோ, வடிவா இருங்கோ, வடிவா இருங்கோ. கோப்பி குடிப்பீங்களோ?
வேண்டாம் வேண்டாம்.
இப்பதான் குடிச்சேன் நான்.
ஓ, அப்பா, நீ தாண்டா என்ற நெருக்கமான சிநேகிதன். நாங்கள் இனிமே ஒரு நாளும் சண்டை பிடிக்கப்படாது.
இது சீரியத்தில் கண்டுபிடிக்கப்படாது. எனக்கு எவ்வளவு கவலையா போச்சு.
அப்ப நாங்கள் இருக்கிறோம்.
ஓ,
சரி.
நாங்கள் ஆளுக்காள் உதவியா இருக்கணும் பாருங்க.
அது எல்லாம் உண்மைதான். இருக்கும் இருக்கும். இப்ப எல்லாம் மனமைக்கு வந்துட்டது.
ஓ ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
இப்ப நாங்கள் பழைய ஆட்கள் ஆயிட்டவன்.
ஓ என்றெல்லாமே சொல்றேன்.
அதுதானே தேவை. இருங்கோ இருங்கோ இருங்கோ, இருங்கோ, ஆறுதலா போலாம், இருங்கோ.
ஓ, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். ஓ ஓ ஓ, நீ எரியா வேற.
முழங்கி கொண்டுட்டு நாம் அதுதானே தேவை. இருங்கோ தலைங்கோ, வா வா. சுந்தரம் சுந்தரம், இவ்வளவு
அப்பா, டேய் டேய், நான் உடைக்கலன்னு சொன்னா நீ என்ன நம்ப மாட்டியா?
சுந்தரம், நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நான் உடைக்கல, நான் உடைக்கல.
சொல்லி போட்டேன். உங்களுக்கு என்ன காது இல்லையே, உங்களுக்கு அறிவு இல்லையே. வாங்க போவோம்.
இருங்கோ இருங்கோ, கோவப்படாத, இருங்கோ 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 இருங்கோ, அமைதியா இருங்கோ.
இல்ல, சிநேகிதத்தை முறிக்கலாம் கிடக்கு.
முட்டை என்ற சொல்ல உச்சரிக்க கூடாது.
சைகையில காட்டினால் ஒருவேளை அவளுக்கு அவர் விளங்கக்கூடும். அதை யோசிக்க மறந்து போயிட்டேன்.
இங்க பாருங்க, செவிடருக்கு சொல்ற மாதிரி ஏதோ சொல்லி காட்டுற.
சீ, நீ ஒரு மனுஷனா?
வீட்டுக்கு வந்தவன் இப்படி அவமதிக்கலாமோ?
வா, வா,
வாங்க போவோம்.
நில்லுங்கோ, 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 இருங்கோ, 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 அமைதியா இருங்கோ, இருங்கோ.
இரு. நுனிக்கதிரே இரு.
கோவித்து கொண்டு போக பார்க்கிறவே. ஐயோ, என்ன செய்யலாம்? உண்மை விளங்கி சென்றா டக்கண்டு பிரச்சனை தீர்ந்துடும். டக்கண்டு பிரச்சனை தீர்ந்துடும். உண்மை விளங்கணும். என்ன செய்யலாம்? அதுதான் சரி. ஓடி போய் டக்குன்னு காதுக்குள்ள கத்தி விட்டாங்க. அதுதான் சரி. அதுதான் சுந்தரா, உங்களுக்கு என்ன?
ஐயோ, அவர் உடைக்கல, அவர் உடைக்கல, அவர் உடைக்கல. ஐயோ, அவர் உடைக்கல.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.